வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 50 சென்ட். 50 சென்ட் இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலேருந்து சூலக்கல், சூலக்கலுக்கு அடுத்தது வடக்கிபாளையம், வடக்கிபாளையம் ஏரியாவில் இருக்குதுங்க. 50 சென்ட் சொல்லும் விலை சென்ட் 1,20,000 ரூபா கேட்குறாங்க, நெகாசிபிளுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அருமையான ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டிங்க, அருமையாக இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு யார் கேட்டாலும் நல்லா இருக்குங்க. பாருங்கள், இந்த யாராவது பிடிச்சிருந்துன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வடக்கிபாளையம் ஏரியாவில் இருக்குதுங்க. 50 சென்ட் சொல்லும் விலை சென்ட் 1,20,000 ரூபாய்ங்க, நெகாசிபிள் ஆகுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ எப்பப்போ போகிறேன். பியூர் செம்மண் காடுங்க, நல்லா இருக்குங்க. ஐட்டம் நல்ல ஐட்டமுங்க. 1.20 தான் சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.